ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படுக்கையில் அது பண்ணும்போது மல்லாக்கா படுத்தா அதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வெளிப்படையாக வந்து பேசியிருக்காரு ஒரு நடிகை. அது வேறு யாரும் கிடையாது. ஸோ லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே அவரே வந்து பட்டப்பெயர் வச்சு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய நடிகை நயன்தாரா தான். ஸோ இப்போ சமீப காலமாக எல்லா படமும் அட்டர் ஃப்ளாப் ஆனதால் அந்த பட்டத்தை வந்து தூக்கி போட்டுட்டார் அப்படின்னு வந்து அவரே சொல்லிட்டு இருக்காரு. ஸோ என்ன விஷயம் அப்படின்றத நான் டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக கடந்த ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு வருஷம் வந்து இவர் வந்து இருக்காரு. ஸோ நடிகை நயன்தாரா பல்வேறு காதல் தோல்விகளுக்கு ரொம்பவே பிரபலமானவர். ஸோ காதல் தோல்வி கிசு கிசு அப்படின்னு சொல்லி பார்த்தா நயன்தாரா வந்து மறுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு பக்கம் அவருடைய வாழ்க்கையில. ஸோ இவர் வந்து இவருடைய பேக்ரவுண்ட் எல்லாமே தெரிஞ்சு, இவருடைய கிசு கிசு தெரிஞ்சு, ஸோ இவருடைய விட்டு படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா. ஸோ நடிகை சிம்புவும் இவரும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த லீலைகள் எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம், வைரலான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு சினிமா நபரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தேடிட்டு இருந்தபோது தான் விக்னேஷ் சிவனை வந்து சிக்கினாரு. ஸோ அவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவரால் இவரை உபயோகிச்சிருக்கக்கூடிய அந்த கருத்தடை மாத்திரைகளால் இவரோட அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தன்மை இல்லாததால் வடகத்தாய் மூலமா ரெண்டு குழந்தைகளுக்கு தாயாகி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் தொழிலில் அதிக கவனம் செலுத்திட்டு இருக்காரு. ஏன்னா நமக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் வந்து நம்மளால சினிமாவில் நிலைச்சு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நல்லா தெரிஞ்சுட்ட நடிகை நயன்தாரா அவருடைய தொழிலில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சாரு. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் இவர் அதாவது அதே மாதிரி இவர் கல்யாணத்துக்கு அப்புறம் நடித்த ஜவான் படத்தை தவிர எல்லா படமும் வந்து படு ஃப்ளாப் ஆயிருச்சு. ஸோ ப்ரொடியூசரும் யாரும் இவரை வச்சு படம் எடுக்க முன் வரவே இல்லை. ஸோ அதிலும் சமீபத்தில் வெளியான அன்னபூர்ணி படம் ரொம்பவே ஃப்ளாப் ஆன விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எதிர்ப்பும் வந்து கிளம்பிச்சு. ஸோ வசூல் ரீதியாக அடி வாங்கியிருந்தாலும் எதிர்ப்பும் அந்த படத்துல ஒரு மதத்தாரை வந்து ரொம்ப மோசமாக பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி காயப்படுத்துகிற விதமாக காட்சிகள் அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்திற்கு வந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்பு வந்துச்சு. ஸோ இது நயன்தாராவுக்கு தெரிஞ்சு நடந்துச்சா தெரியாம நடந்துச்சா, ஆனால் நயன்தாரா தான் பொறுப்பு ஏற்கணும். ஏன்னா அவரு தானே அந்த படத்துடைய அந்த லீட் ரோல் பண்றாரு. ஸோ அவருக்கு தெரியாம இந்த சீன்லாம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் மேல வந்து குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. பட் ஆனால் நயன்தாரா தான் இந்த மாதிரியான சீன்ஸ் வந்து படம் வந்து சர்ச்சையா சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா வந்து இதில் வச்சா ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து ப்ரமோஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நயன்தாரா வாண்டடா வந்து வைக்க சொல்கிற ஒரு விஷயமா எல்லாருமே பார்த்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தொடர்ந்து தன்னுடைய தொழிலில் கவனம் செலுத்தி இருக்கக்கூடிய நடிகை நயன்தாரா பெண்களுக்கான அழகு சாதன பொருட்களை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து பயங்கர காஸ்ட்லியான ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. ஸோ அதில் தொகுப்பாளினி டிடி நயன்தாரா கிட்ட வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. பொதுவாக எல்லாருக்குமே வந்து பேய் படம் மேலே ஒரு பயம் இருக்கும். ஸோ இருட்டாக இருந்தால் பேய் வந்துருமோ, தலையான அருகில் வந்து செருப்பை வச்சுக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த நம்பிக்கை எல்லாமே இருக்கு. ஸோ அதாவது உங்களுக்கு அதாவது எந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. ஸோ இதற்கு பதில் அளித்த நடிகை நயன்தாரா மல்லாக்கா படுத்தபடி உறங்கினால் பேய் நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் எல்லாருக்குமே வந்து அந்த அவர் கேட்ட ஒரு கேள்விக்கு டபுள் மீனிங், டிடி கேட்ட கேள்விக்கு ஆல்ரெடி டபுள் மீனிங் இருக்கு. ஆனால் இவர் அதுக்கு பதில் சொன்ன விஷயம் வந்து டபுள் மீனிங்காக இருக்கு. மல்லாக்கா படுத்தா ஈஸியாக இருக்கும் அட்டாக் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சூசகமாக வந்து சிரிச்சிருக்காங்க சொல்லிட்டு.
ஸோ நம்ம மல்லாக்கா படுத்தா அட்டாக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மூட்ட சிரிப்பு சிரிச்சதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram, Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணுற ஆக்டர்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.